டாக்டர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இருந்த பொழுது நான் வெளியூரில் இருந்த காரணத்தினால் அவரை பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்பு இல்லாமல் போனது. தற்போது அவரை உடல்நலம் விசாரிப்பதற்காக இங்கே வந்து விசாரித்திருக்கிறோம். முழுமையாக பூரண சுகத்துடன் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உடல் நலத்தோடு அவர் இருக்கின்றார். இதே ஆரோக்கியத்தோடு நீடூழி வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றோம். பாட்டாளி மக்கள் கட்சி ஒருங்கிணைந்து எந்த கருத்து வேறுபாடுகளும் இல்லாமல் ஒரு வலிமையான சக்தியாக எப்போதும் போல இருக்க வேண்டும் என்ற அந்த விருப்பத்தையும் அவரிடத்திலே நாம் தெரிவித்திருக்கின்றோம். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொண்டர்களுடைய விருப்பமும் அதுதான். அந்த வகையிலே நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று நாங்கள் நெஞ்சார விரும்புகின்றோம்.
அது சம்மந்தமாக எதனா பேசுனீங்களா சார்? அவர் ரெண்டு பேரும் இணைக்கிற சம்மந்தமாக நீங்கள் எதனா பேசுனீங்களா
ஒன்றிணைந்து நல்லா இருக்கணும், வலிமையாக இருக்கணுங்கிறத நான் அதுதான் சொன்னோம், அதான் நான் சொன்னேன் நான். ஆனால் வந்து அந்த பெருவாரி அந்த விருப்பம் அப்படி தான் இருக்கிறதுனால அதுதான் நம்மளும் நமக்கும் உள்ளது அதுதான் நம்ம உணர்வுகளை தான் நம்ம வந்து வெளிப்படுத்தி இருக்கோம். ஆனால் ஒரு நல்ல காலம் பிறக்கும், அதுவெல்லாம் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு வாழ்த்துக்களை தெரிவித்து வந்திருக்கிறோம்.
திமுக கூட்டணிக்கு வர மாதிரி வாய்ப்பு இருக்கா சார்?
அதுவெல்லாம் திமுகவினுடைய தலைவரும் அவர்களும் பேசக்கூடிய கருத்து. நாம் கூட்டணியில் ஒரு அங்கமாக இருக்கின்றோம். அப்படி கூட்டணி பேசுகின்ற அதிகாரமெல்லாம் எங்களுக்கு கிடையாது.
சார்? தமிழக
வரணும், நீங்க வரணும்னு எதிர்பார்க்குறீங்களா? வரணும்னு எதிர்பார்க்குறீங்களா? கூட்டணி பலமா இருக்கும்னு சொல்லி வரணும்.
இல்லை, அது நம்ம கருத்து இப்போ சொல்ல முடியாது. ஏதாவது பாருங்கள், எல்லாமே ஜனவரியில் தான் இது வந்து ஆக்கப்பூர்வமான, எது நடந்தாலும் அது ஆக்கப்பூர்வமான பேச்சுக்களாக இருக்கும்.
அது சம்மந்தமா எதனா பேச
ஊடகத்தில் உங்களுடைய ஆர்வத்தின் காரணமாக அதை கேட்கின்றோம். பொதுவாக இருப்பவர்கள் கூட பல நேரத்தில், ஏன்னா மத் பொதுவாக இருக்கிறவங்க கேட்குறது தான் ஊடகத்தில் கேட்குறீங்க. ஆனால் இன்றைய சூழ்நிலை அப்படி இல்லை. இதெல்லாம் வந்து டிசம்பருக்கு அப்புறம் ஜனவரியில் தான் அதற்கான நிலைப்பாடுகள் எடுப்பார்கள்.
அது சம்மந்தமா எதனா பேசுனீங்களா சார் ஐயா கையில?
இல்லை, அது சம்மந்தமாக நம்ம பேசுகிறதுக்கு நமக்கு அதிகாரமே இல்லைன்னு சொல்லிட்டேன்.
சார், தேர் தேர்தல் கமிஷன் வாக்காளர் மறுபடியும் பட்டியல் அந்த ரெடி பண்ணுறதுக்காக பண்ணுறாங்களா? அதை பற்றி என்ன சார் உங்க கருத்து? திருத்தம்.
நே அதாவது யதார்த்தமாக பார்க்கும் பொழுது இறந்த வாக்காளர்களை நீக்குவதும் புதிய வாக்காளர்களை சரியாக சேர்ப்பதும் அப்படின்னு பார்க்குறப்ப அது நேராக தெரியும். ஆனால் பீகாரிலே நடந்த அந்த குளறுபடிகள், வாக்குகளை காணோம் என்று சொல்வதெல்லாம் பார்க்கும் பொழுது ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது. நேற்றைய தினம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் கூட்டணி கட்சிகளுடைய கூட்டத்தை போட்டு அது எப்படி இருக்கும் என்ற எச்சரிக்கையை கொடுத்திருக்கின்றார். வரும் இரண்டாம் தேதி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சிகளையுமே அழைத்து பேசுவதாக அந்த கூட்டத்திலே சொல்லி இருக்கிறார். அனைத்து கட்சி கூட்டத்திலே பேசுவதை பொறுத்து அதனுடைய நிலைப்பாடுகள் இருக்கும்.
சார், குறிப்பாக முஸ்லீமு அப்புறம் கிறிஸ்டின் இவங்க வாக்காளர் வந்து அவங்க வந்து டார்கெட் பண்ணுற மாதிரி ஒரு ச- சந்தர்ப்பம் இருக்குது. அதை பற்றி என்ன சார் உங்க?
அதாவது ஒரு ஒரு சாரார் அப்படின்னு பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதில் இதில் வந்து ஒரு கட்சிக்கு ஆதரவான வாக்குகள், இன்னொரு கட்சிக்கு ஆதரவான வாக்குகள் அப்படிங்கிற விதத்தில் இது வந்து தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது என்ற எச்சரிக்கை தான் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது. மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். எல்லா கட்சியை சார்ந்தவர்களும் அந்தந்த பகுதியிலே அது நடக்கும் பொழுது கூட இருந்து கவனமாக இருக்க வேண்டும்.
சார், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து நாற்பத்தி பேர் உயிரிழந்தாங்களே சார், அதை வந்து அவர் நேரடியாக பார்த்து ஆறுதல் கூடாம அவர் வந்து ஒரு ஹோட்டலில் போட்டு பார்த்துக்கிறாரு. நீ ஒரு பொதுச் செயலாளர், நீங்க எப்படி பாக்குறீங்க நீங்க அதை?
அவர் நேரடியாக பார்த்திருக்க வேண்டும். நேரடியாக அன்றைய தினமே கூட அதை செய்திருக்க வேண்டும். இல்லை என்றாலும் கூட ஒரு நான்கைந்து நாட்களுக்குள்ளாக திரும்பச் சென்று அவர்களை பார்த்திருக்க வேண்டும். ஆனால் இது வந்து தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும். எல்லோரும் யாரை யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க இது விரும்பக்கூடியது அல்ல என்று எல்லோருமே சொல்லக்கூடியது. ஆனால் கண்டிப்பாக நேராக தான் போய் பார்த்துருக்கணும்.
இந்த நெல் கொள்முதல் விஷயத்துல திமுக அரசு நிலைப்பாடு எப்படி சார்?
நெல் கொள்முதலை பொறுத்தவரை எப்போதுமே யார் ஆட்சியில் இருந்தாலும் எதிர்கட்சியில் இருப்பவர்கள் குறைகளை கண்டுபிடித்து சொல்வது வழக்கமாகவே இருக்கிறது. நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போல தான் இப்போது எதிர்க்கட்சி தலைவர் அதை சுட்டிக்காட்டி களத்திற்கு சென்று அதை பார்த்திருக்கிறார், பேசியிருக்கிறார். அரசாங்கமும் தேவையான நடவடிக்கைகளை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட பல ஷெட்டெல்லாம் இப்போ நிறைய போட்டிருக்காங்க. இருந்தாலும் கூட இன்னும் போதலை. இன்னும் நம்ம வந்து நம்மளால் தொலைக்காட்சியில் பார்க்க முடியுது, மழையில் நனைகிற நெல்மணிகளை நம்ம பார்க்க முடியுது. ஆனால் முழுமையாக அதற்கான ஒரு தீர்வு கண்டிப்பாக வரணும். இது வந்து இப்போ தான் இருக்கிற ஷெட்டெல்லாம் காலி பண்ணிட்டாங்க என்ற அர்த்தம் அல்ல. காலங்காலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னும் அது போதாமல் தான் இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனால் எவ்வளவு தேவையோ அதற்கு எவ்வளவு நிதியோ முதலில் அதற்கு நிதி ஒதுக்கி அதற்காக என்ன கூரைகளை போட வேண்டுமோ அதை செய்ய வேண்டும்.